வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை சங்கீத தியான பதிவு ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவரை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என தியானித்து வருகிறோம். இன்றைய செய்தி எனக்குள்ள பரிசுத்த ஆவியான கிரியை செய்யுங்க, பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 139:6 சொல்லப்பட்டபடி இந்த அறிவு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. 22வது அதிகாரம் அப்போஸ்தலர் 14 வாசிக்கலாம்.
அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய
அப்பொழுது அவன் முன்னோர்களின் தேவனுடைய
திருவுளத்தை நீ அறியவும்,
திருவுளத்தை நீ அறியவும்,
நீதிபரரை தரிசிக்கவும், அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார்.
நீதிபரரை தரிசிக்கவும், திருவாய்மொழி கேட்பதற்கும் முன்னமே தெரிந்து கொண்டார். அப்போஸ்தலன் பவுல் தன்னை குறித்து இப்படி அறிமுகப்படுத்துகிறார். அவர் ஆண்டவரால் சந்திக்கப்பட்ட விதத்தையும், உலகத் தோற்றத்துக்கு முன்னதாக எதற்காக ஆண்டவர் என்ன தெரிந்தெடுத்தாரு, எதுக்கு என்ன முன்குறிச்சாரு, அவர் தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன என்றெல்லாம் அவர் தன்னை குறித்து சாட்சி கொடுக்கும்போது, தன்னை அறிமுகப்படுத்தும் போது இப்படியாக தன்னை குறித்து சாட்சி சொல்லுகிறார். ராஜாக்கள் மத்தியிலே, பிரஜாதிகள் மத்தியிலே இந்த 22வது அதிகாரத்துக்கு நீ வரும்போது அவர் எங்கெங்கெல்லாம் அவர் கொண்டு செல்லப்படுகிறாரோ அந்த இடத்தெல்லாம் கர்த்தருடைய நாம மகிமைக்காக இந்த சாட்சியை சொல்லி கொண்டு வருகிறார். கர்த்தர் என்னை சந்தித்த விதம், அவர் எதற்காக தெரிந்து கொண்டார், அவருடைய சித்தம் என்னங்கிற குறித்து சொல்லுகிறார். வாசிக்கலாம் தொடர்ந்துபடி அதே வசனத்தை,
அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய
அந்த 13 படி.
என்னிடத்தில் வந்து நின்று, சகோதரனாகிய சவுலே, பார்வை அடைவாயாக என்றான்.
அனனியாவை கொண்டு கர்த்தர் பவுலுடைய கண்களை திறந்தார். பார்வையடைவாயாக.
அந்நேரமே நான் பார்வையடைந்து அவனை ஏறிட்டு பார்த்தேன்.
அந்நேரமே பார்வையடைந்து ஏறிட்டு பார்த்தேன்.
அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை
அப்பொழுது அவன் முன்னோர்களை தேவனுடைய திருவுளத்தை, முன்னோர் தேவனுடைய திருவுளத்தை அறியவும்,
நீ அறியவும், நீதிபரரை தரிசிக்கவும், அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார்.
நீதிபரரை தரிசிக்கவும், அவருடைய திருவாய்மொழி கேட்கவும். ஆமென். அப்போ தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும், தேவனுடைய திருவுள சித்தத்தை நீ அறியவும். அதைத்தான் அனனியாட்ட சொல்லுகிறார். என் நாமத்தை குறித்து என் நாமத்திற்காக எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று அவனுக்கு நான் அறிவித்திருக்கிறேன், அவனுக்கு தெரிவித்திருக்கிறேங்கிறார். நான் என்னுடைய நாமத்திற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரங்கிறார். என்னோட நாமத்திற்காக பாடுபடவும், ராஜாக்கள் புறஜாதிகள் மத்தியில் என் நாமத்தை அறிவிப்பதற்காகவும் நான் தெரிந்து கொண்ட பாத்திரங்கிறார். என் நாமத்துக்கு எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறேன். அவர் நீதிபரரை தரிசிக்க, அவருடைய திருவாய் மொழியை கேட்க, திருவுள சித்தத்தை அறிய. ஸ்தோத்திரம். அப்போ உலகத் தோற்றத்துக்கு முன்னாடி என்னை தேர்ந்தெடுத்தார்னு சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் நீங்களும் நானும் தேவனுடைய திருவுள சித்தத்தை அறிய, நீதிபரரை தரிசிக்க, திருவாய் மொழியை கேட்க, கர்த்தரை அறிகிற அறிவுக்காகத்தான் நம்மளை தெரிந்து கொண்டார். 17வது அதிகாரம் 27வது வசனம் சொல்ல முடியும், ஒருவருக்கு அவர் தூரமானவர் அல்ல, தடவியாத அவர் கண்டுகொள்ள வேண்டும். நம்ம கை கிட்ட தூரம் தான் அவர் இருக்கிறார். நம்மளை சுற்றில நமக்குள்ள அவர் வாசம் பண்ண விரும்புகிறார் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆனால் உலகத் தோற்றத்துக்கு முன்னாடியே நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்ட நோக்கம் தேவனுடைய திருவுள சித்தத்தை அறியும்படியாக, நீதிபரரை தரிசிக்கும்படியாக, அவருடைய திருவாய் மொழி கேட்கும்படியாக. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தேவன் தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன? அவருடைய சித்தத்தை அறியணும். தேவனுடைய திருவுள சித்தத்தை அறியவும், நீதிபரரை தரிசிக்கவும், அவருடைய திருவாய் மொழி கேட்கவும் என்னை தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். இந்த செய்தி மூலமாய் உங்களை என்னையும் நம்ம தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன? அவரை அறிகிற அறிவு, அவருடைய சித்தம், இதெல்லாவற்றையும் அறியணும்னு அவர் விரும்புகிறார். இந்த செய்தி மூலமாய் ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் உங்களை குறித்தே நீங்கள் என்னை பற்றி எனக்கு தெரியாது, அவங்கள பற்றி தெரியணும், வேலையை பற்றி தெரியணும், தொழிலை பற்றி தெரியணும், இந்த உலகத்தை பற்றி தெரியணும், எனக்கு ஒன்றுமே தெரியல நினைக்காதீங்க. ஆண்டவரை அறிகிற அறிவு உங்களுக்குள்ள வந்துட்டா முழு உலகத்தினுடைய நன்மைகளும் இது எதிர்கால திட்டங்களுக்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டிய காரியங்களோ உங்களுக்கு தெளிவு வந்துடும். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது யார்? ஆண்டவரை அறிகிற அறிவை நீங்கள் விரும்புவீர்களானால் நிச்சயமாக சகல நன்மைகளும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்வீங்க. முதலாவது ஆண்டவரை அறிகிற அறிவை அடையும்படி விரும்புங்க, அதற்காக பிரயாசப்படுங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் சந்தித்த விதமே ஆண்டவர் அறிகிற அறிவை அடைந்து அவர் திருவுள சித்தத்தை நிறைவேற்றணுங்கிறக்காண்டி தான் கர்த்தர் அவரை சந்தித்தார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒருவேளை நீங்கள் எதெல்லாம் அறிஞ்சிட்டீங்க, எல்லாம் அறிஞ்சிருக்கிறனே, அறிஞ்சிருந்தும் என் வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? முதலாவது ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவீர்களானால் அவருடைய திருவுள சித்தம் வெளிப்படும். கர்த்தர் தாமே உங்களுடைய மனக்கண்களை திறப்பாராக, ஆவிக்குரிய கண்களை திறப்பாராக. ஆண்டவர் அறிகிற அறிவு அடையும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.